ஆயிரபடி ஆயிரம் கோடிக்கு அச்சாரம் போட்டு அதிரடி காட்டி வரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ். கூலி படத்தின் வரலாறு காணாத பிசினஸால் வாயை பிளந்து பார்க்கும் சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. என்னன்னா ஆயிரம் கோடிக்கு அச்சாரம் போட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ். இப்போ இந்த ஒரு தகவல் இப்போ சமூக வலைதளங்கள்ல இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குது, நினைச்சிருக்கோம் பாருங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மரணமாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ், லோகேஷ் கனகராஜ் அவருடைய ஸ்கிரிப்ட், இது ரெண்டும் கலந்து மரணமாஸ் காட்ட போகுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் தான் ஒரு நல்ல இயக்குனர்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். மாநகரம், கைதி, அதுக்கப்புறம் விக்ரம். மற்ற ரெண்டு படங்களை விடுங்க, அது மொக்க. அந்த படத்துல நடிச்சவரு பேர்லாம் சொல்ல மாட்டேன், ஃபிளாப் ஸ்டார்னு வச்சுங்க, ஓகேங்களா. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படம் சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க, லோகேஷ் கனகராஜ் இயக்குறாங்க, தலைவர் மரணமாஸ் காட்டுறாரு, எல்லாருக்கும் தெரியும். நம்ம அனிருத் அவர்கள் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. சின்ன ஒரு ஐம்பது செகண்ட் ஒரு வீடியோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகள ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். தலைவர் அனிருத் இணைந்தாலே அது பட்டையை கிளப்பிடும். தலைவர் அனிருத் இணைந்த அனைத்து படங்களிலும் பாடல்கள் மிரட்டலா இருக்கும். எல்லா பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தர்பார்லேருந்து இன்னைக்கு தர்பார் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாவது வருஷத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தர்பார் கிராமப்புறங்கள்லேயே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள் ஓடிய ஒரே படம் அப்படின்ற தகவல் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். தேட்டரி உரிமையாளர் அவர்களே சொல்லியிருப்பாங்க, தலைவருடைய படம் தான் பார்த்தீங்கன்னா அங்கே கிராமப்புறங்கள்ல அதிகமாக ஓடிய படங்கள். அதுக்கப்புறம் ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய படங்கள் ஒரு வார காலங்கள் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயிலர் படம் இருபத்தி ஒரு நாள் ஓடிச்சு அப்படின்ற தகவலையும் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கான சீல்டை கூட அவங்க காட்டியிருந்தாங்க. இதுதான் தலைவருடைய மேஜிக். தலைவருடைய படங்கள்னாலே எங்கேயும் சரி எப்போதும் சரி தன்னுடைய வசூல் சாதனையை நிறுத்துவது கிடையாது. எழுபத்தி நாலு வயசுலையும் இப்போ நான் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருடைய அந்த திறமையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணுதுன்னு அவர் சந்தோஷப்பட மாட்டாரு. நாளைக்கு இதோட அதிகமா கலெக்ட் பண்ணணுமே, இதோட அதிகமா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுமே அப்படின்னு ரொம்பவும் மெனக்கெட்டு தன்னுடைய உழைப்பை ஹார்ட் ஒர்க்கை போட்டு மக்களுக்கு ரசிகர்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு யோசிப்பார் அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருட காலமாக ரசிகர்களை மகிழ்வித்து கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னமும் எங்களை மகிழ்விக்கணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். தலைவருடைய கூலி படத்துக்கு எல்லாரும் முன் வந்து நான் இந்த படத்தை வாங்கிக்கிறேன், எனக்கு கொடுங்க இந்த ரைட்ஸை அப்படின்னு சன் பிக்சர் கிட்ட வந்து போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கா. யாருக்குடா கொடுக்கறது அப்படின்னு வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களா. என்ன இது அற்புதம் அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு படத்துக்கு ரைட்ஸ்னா இவங்கள போய் கேட்பாங்க, இவங்க ஒரு டிமாண்ட் வைப்பாங்க, அந்த டிமாண்ட் அவங்க ஏத்துக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களே வெளியே வந்து நாங்க இந்த படத்துக்கு கூடுதலாவே உங்களுக்கு ரேட்டு கொடுக்குறோம். அதாவது பெரிய படங்கள்லாம் வருது இல்லைங்களே, இப்ப பாத்தீங்கன்னா பாகுபலியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், கேஜிஎஃபா இருக்கட்டும், இப்ப வந்து புஷ்பா டூவா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள் எவ்வளவு ரேட்டு கொடுத்து வாங்குறோமோ அதை விட ஒன்றரை மடங்கு அதிகமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர் வந்து கேக்குறாங்களாம். இதை பார்த்த சன் பிக்சர் வாயை பிளந்து என்னடா இது நடக்குது அப்படின்னு இப்ப அந்த சந்தோஷத்துல என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா, நம்ம தலைவரின் சொந்தங்களுக்கு ட்ரிபிள் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்கறது மட்டும் இல்லாம, கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம, கண்ணா மூன்றாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற போல சன் பிக்சர் அடுத்தடுத்து ட்ரீட் நம்ம ரசிகர்களுக்கு தெரிக்க விட போறாங்களா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் சன் பிக்சர் சன் டிவில போடுறாங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு படமும் இணைஞ்சிருக்கு, அதுதான் லால் சலாம். லால் சலாம் படம் ஓடல, நஷ்டம் அப்படி இப்படின்னு கம்பு சுத்துனாங்க. ஆனா உண்மை என்னன்னா அந்த படம் லாபகரமான படம். ஆல்ரெடி தலைவர் லைக்கா கிட்ட பேசியிருந்தாரு, லைக்காவும் சொல்லியிருந்தாங்க இந்த படம் லாபகரமான படம், எங்களுக்கு லாபத்தையே கொடுத்தது அப்படின்னு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா தில்ராஜ் அவர்களும் அதான் சொல்லியிருந்தாரு. இவர் பாத்தீங்கன்னா அங்க தயாரிப்பாளர், இவர் தான் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, லால் சலாம் கொடுத்த லாபம் கூட வாரிசு படம் கொடுக்கல அப்படின்னு காரி கட்டையில துப்பிட்டாருங்க. இதுக்கப்புறம் ஒரு மனுஷனை எப்படி வச்சு செய்ய முடியாது. ஏன்னா தலைவர் இந்த படத்துல கேமியோ ரோல் தான் நடிச்சிருந்தாரு. இத்தனைக்கும் இந்த படம் கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான், ஓகேங்களா. இந்த பாருங்க, தர லெவல்ல வச்சு செய்யறாங்க சன் பிக்சர். இப்போ அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்த ரசிகர்களை குசிப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்க, இதை இணைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம், பொங்கல் ட்ரீட். பொங்கல் ட்ரீட் ரெண்டு படங்க. முதல் முறையா தலைவருடைய புதிய படங்கள் ரெண்டு படம் பாத்தீங்கன்னா இது புதிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். லால் சலாமும் தலைவருடைய வேட்டையனும் இப்போ பொங்கல் ரிலீஸா இப்போ சன் பிக்சர்ல எல்லாரும் பார்த்து கொண்டாடுவாங்க. கண்டிப்பா ஃபேமிலிகள் கொண்டாடிய படம். அது மட்டும் இல்லைங்க, Coolie படத்துடைய அப்டேட்டும் இருக்குங்க, போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். மூணாவது ட்ரீட் இதுதாங்க. இங்க எல்லாம் எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொன்னோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலைவர் இப்படி சக்க போட்டு போட்டுட்டு இருக்காரா, அங்க ஒரு நடிகர் பிளாப் ஸ்டார், நான் அந்த நடிகருடைய பேரை சொல்ல மாட்டேன், அந்த நடிகருடைய படம் போனி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் தமிழ்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது வேணா அதை இணைக்கிற இங்க பாருங்க, போனி ஆகாத அந்த நடிகர் அறுபத்தி ஒன்பதாவது படமா எப்படிங்க போனி ஆகும்? ஃபிளாப் ஸ்டார் அடுத்தடுத்த ஃபிளாப் கொடுத்தா யாருங்க இந்த படத்தை வாங்குவா? இப்போ எதுக்குடா இப்படி படம் எடுத்தோம் அப்படின்னு அந்த படக்குழு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எது எப்படியோ என்ன நடக்க போதோ. இதுல வேற கடைசி படம்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம். இப்படிதான் முன்னாடி ஒரு படத்தை கடைசி படம்னு சொல்லி மக்களை பார்க்க வச்சாங்க. பார்த்து எங்க புண்ணியம், ரெண்டு நாள் தான் பார்த்தாங்க. இன்னைக்கு இவருக்கு இந்த நிலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரிதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ உண்மை ஒரு நாள் வெல்லும், இதுதான் அவருடைய உச்சமா அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க, நான் கேட்கலங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்துடைய பிசினஸ் விண்ணை முட்டியுள்ளது, ஆனா உச்ச நடிகருடைய பிசினஸ் போனி ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.